ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் office க்கு ஒரு நாள் வர சொன்னாங்க ஒரு அப்டேட்காக. அதுக்கு போயிட்டு மீட்டிங்லாம் முடிச்சுட்டு எங்களுக்கு ஒரு treat கொடுத்துருந்தாங்க. அந்த treat தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அன்றைக்கி ஒன் டே office போயிருந்தோம். நான் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ இதுதாங்க. ஸோ என்னால் வெ உள்ளெல்லாம் காமிக்க முடியாது, வெளியே மட்டும்தான். நாங்கள் வெளியெல்லாம் எல்லோரும் மீட் பண்ணிவிட்டு ஒர்க்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் lunch டைமில் கேண்டீன் போயிட்டு எங்களுக்கு lunch ப்ரிப்பேர் அவங்களே ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அது என்ன ஸ்பெஷல் லஞ்ச்னால் ஹைதராபாத் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் இதுமாரி பக்கெட் பிரியாணியில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஓப்பன் பண்ணோடனே எல்லாருக்குமே ஒரே ஹாப்பி, எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் வந்து இதை சாப்பிடல. நானும் என் ஃப்ரெண்டு இன்னொரு ஒருத்தவங்களும் நானும் சிக்கன் கிரேவி சாப்பிட்டோம். இந்த நானும் இவங்களும். அதுக்கப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். எங்கள் டிஎல் எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அன்றைக்கி டேவே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் எங்களுடைய ஒர்க்கை முடிச்சுட்டு ஈவினிங் நாங்கள் கிளம்புனோம். ஸோ ரொம்ப நாள் கழித்து நாங்கள் எல்லோரையும் மீட் பண்ணது ரொம்ப சூப்பராக இருந்தது எங்களுக்கு. அப்புறம் Nan chicken gravy ங்க, இது நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை பாருங்கள். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு எல்லோரும் இவங்கெல்லாம் ஜூஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து குடிக்கல. நான் வந்து அப்படியே எல்லோரும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே என்ன ஸ்பெஷலாக சாப்பிட்றாங்கன்னு வந்து பார்த்தேன். இங்கே சிக்கன் ஃப்ரைட் ரைஸு, ஒருத்தர் நான், ஒருத்தர் briyani அப்படியே கலந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இங்கே டிஎல்ஸுங்க. அப்புறம் நாங்கள் குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like and share. Thanks for வாட்சிங்.